என் உயிரான உயர்சாதி சத்திரியர் இன சொந்தங்களே, இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சீமானுமே அப்புறம் சீமானோட தொம்பி சாட்டை முருகனுமே பேசின வீடியோஸ் பார்த்தேன். என்னென்னா, இவனுக்கு தான் ஏதோ தமிழ் வரலாறு கட்டமைச்ச மாதிரி வாய்க்கு வந்தபடி உளறானுங்க. கீழே இருக்கிறவனுக்கெல்லாம் பள்ளத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அவங்கன்னா, ஒரு மேட்டில் இருக்கிறவங்கெல்லாம் யார்? மலையில் இருக்கிறவங்கெல்லாம் யார்? வரலாற்றை வந்து கேனத்தனமாக பாரு பேசிகிட்டு இருந்தாப்பில்ல. நான் பார்த்தேன் வீடியோஸு, எனக்கு சிரிப்பாக வந்துச்சு. வரலாறுன்னு என்னென்னு தெரிஞ்சுக்கங்க கேட்க. சீமானு சாட்டை துறைமுகம்னாட்டு இந்த சீமானோட தொம்பிக்காகட்டு அப்புறம் சத்திரியர் இனத்துக்கே சம்மந்தமில்லாத ஜாதிக்கானுங்களை சொல்லிட்டு இருக்கிறாங்கல்ல, சேர சோழ பாண்டிய நாங்கள் தான் சொல்லிட்டு ஒரு போலியான வரலாற்று இருக்கிற அவங்க எல்லாருக்குமே நான் பதிலடி. இந்த வீடியோ பார்த்துக்குங்க. சேரர் சோழர் பாண்டியர்னா யாருன்னு உங்களுக்கு தெரியும். சேர சோழ பாண்டியர்கள்னா சத்திரியர் சமுதாயங்க மட்டும்தான் உரிமை கொண்டாட முடியும் சேர சோழ பாண்டிய மன்னர்களை, சரியா? சத்திரியர் சமுதாய மன்னர்கள்னா யார்? போரையே தொழிலாக செய்யக்கூடிய சமூகங்கள். அந்த காலத்திலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த சேரர் கால கல்வெட்டு, சோழர் கால கல்வெட்டுலேயே பாருங்கள், சத்திரியர் சமுதாய மன்னர்கள் சத்திரியர் சமுதாய மக்கள் மட்டும்தான் போர் செஞ்சாங்க. சத்திரியர் சமுதாய மக்கள் அதுக்கான பரிசாக என்னென்னு கொடுத்தாங்கன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போது அந்த சிறு குறு மன்னர்கள்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இப்போது தேவர்னு எடுத்துட்டிங்கன்னா தேவர் இந்த சிவகங்கை சீமை மன்னர்கள், மதுரையில் இருக்கிற மன்னர்கள்ம்பாங்க. அப்புறம் வன்னியர்கள்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த காந்தவராயன் மன்னர்கள், அப்புறம் இந்த வன்னியர், பண்டார வன்னியர் அப்படின்னெல்லாம் சொல்லுவாங்க. அப்புறம் கொங்கு வேளாளர்னு எடுத்துட்டிங்கன்னா இந்த காளிங்கராய கவுண்டர் அப்புறம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து இந்த எது இருக்குது செட்டியார்னு எடுத்துட்டிங்கன்னா முத்தையா செட்டியார் அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க. இப்படி அந்த காரணம் என்ன, அவங்கெல்லாம் வந்து அந்த சேர சோழ பாண்டிய வம்சத்தில் வந்தங்காட்டி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பரிசாக வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இந்த குறு நிலங்களை வந்து பார்த்திங்கன்னா மன்னர்கள் வந்து பார்த்திங்கன்னா கொடுத்தாங்க, சரிங்களா? சீமான் சொல்கிற மாதிரி எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த பள்ளத்திலிருந்து வந்தாங்க, பள்ளத்திலிருந்து வந்த எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சேரர்கள் தான், அது என்ன பள்ளத்திலிருந்து வந்த எல்லாருமே பாண்டியர்கள் அப்படியெல்லாம் ஒரு வரலாறுமே இல்லை, சரிங்களா? அப்படித்தான் கொடுத்தாங்க. நான் சொல்கிறது என்ன, நான் சொல்கிற மாதிரி தான் அப்படி வந்து பார்த்திங்கன்னா பிரித்து கொடுத்தாங்க. அப்படின்னா இந்த சமூகங்களை யார் யார் உரிமை கொண்டாட முடியும்? சேர சோழ பாண்டியர்களே.
தேவர், வன்னியர், கவுண்டர், செட்டியார் ஜாதிக்கு தான் உரிமை கொண்டாட முடியும். ஆனால் இவன் வந்து வாய்க்கு வந்தபடி வரலாறு பேசிட்டு சத்திரியர் சமுதாயங்களை தொடர்ந்து சீண்டிட்டு, ஏன்னா போரையே தொழிலாக செஞ்சு எத்தனை உயிர் பயங்க நாங்கள் எங்கள் முன்னோர்கள். நான் வந்து எதுக்கு இந்த வீடியோ சொல்கிறேன்னா, நம்ம வந்து உரிமை இந்த சத்திரியர்கள் நம்ம சமுதாயத்தை நம்ம கண்டுக்காமல் விட்டுட்டோன்னு வைங்களேன், சத்திரியருங்கிற ஒரு இது அடையாளத்தை நம்ம விட்டுட்டோன்னு வைங்களேன், நம்ம முன்னோர்கள் இப்படி இத்தனை வருஷம் போர் செஞ்சு இத்தனை ஆயிரம் இது வந்து பார்த்திங்கன்னா தியாகம் எல்லாமே வீணாவில் போயிரு. அந்த காலத்தில் நம்ம ஒரு கதையை சொல்லுவாங்க, நான் நல்லா குட்டி பையனாக இருக்கையில் எங்கள் அம்மாவெல்லாம் வீரமாக இருக்கணும். நம்ம என்னென்னா போர் வீரர்கள் இருக்கிறாங்க. நான் வந்து அம்மா இப்படி பையன் வந்து அடிச்சிட்டாமான்னு அழுதுட்டு வந்து வீட்டில் சொன்னான்னா, அப்போ வந்து என்ன இப்படி வந்து பார்த்தீங்கன்னா தைரியமாக வீரமாக இருக்கணும். நம்ம முன்னோர்கள் எப்படின்னா இந்த போர் வீரர்கள் வந்து இறந்து கிடப்பாங்களாமா. அவங்க அம்மா கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா சொல்லுவாங்க ஒரு கதை, இப்படி வந்து போர் வீரர்கள்லாம் இறந்து கிடக்கையில் இப்படி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்படி உன்னோட பையன் வந்து ஓடிட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாமா. இப்படி எப்படி சொல்லுவாங்கன்னா, உன்னோட இப்படி பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க யாராச்சும் இப்படின்னு சொல்லுவாங்களாமா, உன்னோட பையன் வந்து ஓடிட்டானாட்டு இருக்குது, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா போர்லையெல்லாம் இல்லையாட்டு இருக்குது, பயந்துட்டு ஓடிட்டான் ஒன்றரை பையன் அப்படின்னு சொல்லுவாங்களாமா. சொன்னதே அவங்க அம்மா போய் பார்த்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதுலெல்லாம் திருப்பி பார்க்கல, அதில் வந்து அண்ணா அவனுடைய வீரனை பார்த்ததையுமே அவங்க மகனை பார்த்ததுக்கப்புறம் தான் சந்தோஷப்படுவாங்களாமா. என்ற மகன் பாரு இங்கே தான் இருக்கிறான், இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா போரில் வீரமரணம் அடைஞ்சிருக்கிறா, நெஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஈட்டி வாங்கியிருக்கிறாப்புல பாரு அப்படின்னு காட்டுவாங்களாமா. அப்படியெல்லாம் வாழ்ந்த நம்ம முன்னோர்களுக்கே இந்த இது வண்டி பணிவிடை செஞ்சு வாழ்ந்தவனு ஜாதிக்காரங்களையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பாண்டியர், சேரர், சோழர்னு சொல்லையில் கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்குதுல்ல நம்ம முன்னோர்களை. இதோடு நிறுத்திக்கோணும். இல்லைன்னா மேலும் மேலும் வந்து பார்த்திங்கன்னா பல இது வரமே. நாம் தமிழர் கட்சியே ஜாதி கட்சிதே. அது தொடர்பான வீடியோ அடுத்தது கண்டிப்பாக வெளியிடுவோம் நம்ம பக்கத்தில். சீமானுங்கிற ஒரு ஜாதி வெறியை எப்பேற்பட்ட சுயநலக்காரன், அதையெல்லாம் வீடியோவாக நான் வெளியிடுறேன் கண்டிப்பாக.